இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னே. அதிரை நிழலுக்காக நம்ம இன்று ஒரு நேர்காணல் இணைந்திருப்பவர் அதிராம்பட்டினம் நகர காங்கிரசினுடைய தலைவர் ஜனாப் தமீம் அன்சாரி அவர்கள் தான் நம்ம நேர்காணல் இணைந்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கிறதா தமீமே?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம்.
இப்போ சமீப காலமாக அதிராம்பட்டினம் புதிதாக கட்டி விரைவில் திறப்பு விழா காண இருக்கக்கூடிய நகராட்சி கட்டிடத்திற்கு மறைந்த திமுகவின் தலைவருடைய பெயர் வைப்பு சம்பந்தமாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது நானும் கேள்விப்பட்டேன், தீர்மானம் நிறைவேற்றி டாக்டர் கலைஞர் கருணாநிதி பேரை வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் இங்கே அதிராமன் தியாகி எஸ்.எஸ். இப்ராஹிம் பேரை வச்சு இருந்தால் ஒரு நல்லதாக இருக்கும். டாக்டர் நம்ம கோரிக்கையை நம்மளுக்கு தெரியாது.
நீங்கள் கோரிக்கை வச்சியல?
தீர்மானம் கட்டணம் முக்கால்வாசி பணி தான் நடந்துகிட்டு இருக்கு. முழுமையான வடிவம் பெற்ற பிறகு தீர்மானிப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிங்கிற அடிப்படையில் நம்மளை கலந்துக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க வந்து எந்த விஷயத்தையும் கலந்துக்கிடாம திடீர்னு கட்டடம் பாதி இருந்துகிட்டு இருக்கும்போதே பேரை தீர்மானிச்சிருக்காங்க.
கூட்டணி கட்சியினுடைய ஆதரவு தேவையில்லைன்னு அவங்க தீர்மானிச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி கிடையாது. அவங்க வந்து வர்ற எலெக்ஷனில் வந்து திமுகவோட கூட்டணிக்காக தான் அமையும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதே மாதிரி டாக்டர் கலைஞர் பேர் வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரையும் வைக்கலாம். ஆனால் நம்ம தியாகி எஸ்.எஸ். இப்ராஹிம் என்றாரு, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே சிறை சென்றார். அவரை மதித்து சி. சுப்பிரமணியம் மத்திய அமைச்சர் வந்து ஊருக்கு வந்து பார்த்துருக்கிறாரு. அப்படி அதையெல்லாம் இல்லாமல் அந்த தியாகிங்கிற இது நாளடைவில் அழிஞ்சு போயிற மாதிரி தெரியுது. தியாகின்றா இப்போ வர்ற ஜெனரேஷன் ஒரு 15 இயர்ஸ் ஓல்டு பசங்களுக்கு கூட அந்த தியாகின்றா யாருன்னு தெரியல. தியாகியா மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அந்த தியாகியோட உணர்வை பரப்பணும்னு சொன்னால் அதை அந்த ஹிஸ்ட்ரியை வரலாறை ஏன் கூறணும்டா, நம்ம இந்த நாட்டுக்காக சுதந்திரம் பெற்று அடி உத வாங்கி இன்னைக்கு காசாவில் எப்படி அந்த சுதந்திரத்துக்காக மக்கள் போராடுதோ அதே மாதிரி நம்ம அடி வாங்கி உத வாங்கி தூக்கு கயிறு எல்லாம் பண்ணிட்டு தான் இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான உயிர்களை இழந்து தான் நம்ம சுதந்திரம் பெற்றிருக்கிறோம். இந்த வரலாறுலாம் மக்கள் அது அந்த வர்ற ஜெனரேஷனுக்கு தெரியறதே இல்லை.
எப்போ நீங்கள் இந்த கோரிக்கை வைக்க போறீங்க நகராட்சிக்கு?
நான் வந்து கோரிக்கை வந்து இப்போ விரைவில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
உங்கள் கோரிக்கை அவங்க ஏற்றுக்கிடுவாங்கன்னு நம்புகிறீங்களா?
ஏற்றுக்குவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னு கேட்டால் இது வந்து ஜஸ்ட் தீர்மானம் தான். அது திரும்ப பரிசீலனை செஞ்சு மறு ஆய்வு செய்து திரும்ப தியாகிங்கிற பேரை வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் தியாகிங்கிற உணர்வு வந்து நம்ம இந்த நாடு வந்து நம்மளோட தான், நம்ம தான் போராடி வாங்கியிருக்கிறோங்கிற உணர்வு வந்து சின்ன பசங்களுக்கு, அதாவது சிறியவர்கள் சிறுமியர்களுக்கு உணர்வு ஏற்படும்,
எதிர்கால இளைஞர்களுக்கு, எதிர்கால சந்ததியினருக்கு இந்த தியாகி என்றால் என்னான்னு தெரியும்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
என்னங்கிற வரலாறு தெரிய ஆரம்பிக்கும். அதனால அதை வைக்கிறதுல அவங்களுக்கு ஒன்று ஒரு இதுதான், ஒரு பெருமை தான். இந்த அதிராமணத்தை கட்டி காத்து சுதந்திர இந்தியா உருவாக்கும் போது அதிராமண்ணத்துக்காக பாடுபட்ட முக்கியஸ்தர்கள் பேரை வைக்கிறதுல நம்மெல்லாம் பெருமைப்பட வேண்டியது.
சரி,
வரலாறும் தெரிய வரும் எல்லாருக்கும்.
இப்போ கடந்த 2-3 நாட்களாக அந்த பேருந்து கட்டமைப்பு சம்பந்தமாக ஒரு டாக்ஸி வேன் ஓட்டுநர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை நகராட்சி நிர்வாகத்துக்கும் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்பட்டதாக நம்ம தகவல் வந்தது.
ம். ம். ஆமாம்.
அது நீங்கள் எப்படி அதை பார்த்து இன்றைக்கி ஆணையர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த டாக்ஸி காரை வந்து இந்த சைடில் போடலான்னு சொல்கிறாங்க.
ம். ஆ.
அதை பற்றி தங்களுடைய கருத்து?
அதாவது பேருந்து நிலையம் எங்கே அமையுதோ அதுக்கு பக்கத்தில் தான் அந்த டாக்ஸி மார்க்கெட்டு இருக்கும். எல்லா இடத்துலையும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது தான். அது நானும் எங்களோட வண்டி 1583ன்னு சொல்லிட்டு அம்பாசிடரும் ஒரு வேன் அங்கே தான் போட்டு கிட்டத்தட்ட 40-45 வருஷமாக அங்கே தான் இருந்தது ஆரம்பத்தில்.
ஓ, உங்கள் வேணும் அங்கே தான் இருக்குது இருந்தது. ஆ.
அதனால் அவங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கை. அவங்க முன்னாடியிலேருந்து அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதனால் அவங்க கோரிக்கை நிறைவேற்றுறதுல எந்த தப்பும் கிடையாது.
சரி, இப்போ அடிப்படை வசதிகளில் நிறைவேற்றுவதில் நகராட்சி நிர்வாகம் எவ்வாறு செயல்படுது?
ம். அதாவது இந்த
நீங்கள் கூட்டணி கட்சிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு அதனுடைய தரத்தை பற்றி நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீங்களா? இதை இதை செய்யணும், இப்படி இப்படி செய்யணும்னு எதை சொல்லியிருக்கீங்களா?
பல தடவை, அதாவது நான் கல்ஃபில் இருந்துட்டு வந்ததுனால அங்கே வெரி நீட்னஸ் இருக்கும்.
கோரிக்கை வச்சிருக்கிறீங்களா? ம்.
ஒரு பயங்கரமான திட்டமிடுதல் இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ம்.
நம்மளோட நகராட்சி 2 வருஷம் ஆயிடுச்சு நகராட்சி. ஆனால் நகராட்சிக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்க கட்டமைப்பு இருக்குதாண்டா இல்லை.
ம்.
அது வந்து இடம் கிடைக்கிற இடத்துல ஏதாச்சும் ஒன்று ஓண்டிட்டு போகிறது, இடம் கிடைக்கிற இடத்துல ஏதாச்சும் நோண்டி போட்டு போகிறது, ஏதாச்சும் சாலை செப்பனிட்ட சாலையாக இருக்குன்னா இல்லை, ஏதாவது கரடு முரடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து சரியான திட்டமிடுதல் கூடிய இன்ஜினியர், அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸை வச்சு நம்ம அதிராமணத்தை வந்து புனரமைக்கணும். இப்பொழுதுதான் வளரக்கூடிய பருவம். அதான் ஆக்சுவலாக 1956லேயே நம்மளோட இது எம்எல்ஏ கான்ஸ்டிடியூன்சியாக இருந்தது.
அப்போ திட்டமிடுதல் இல்லைன்னு சொல்றிய,
திட்டமிடுதல் வந்து இன்னும் அதிகப்படுத்த திட்டமிடுதல் இல்லை.
முறையான திட்டமிடுதல் இல்லைங்கிறிய.
இன்னும் அதிகமான திட்டமிடுதல், நல்லா ஒரு எஃபிஷியன்சியாக ஒரு குவாலிட்டியான இதாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சில இடத்துல ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க, மூடி இல்லை, அப்புறம் இப்படி வளைவு வளைவாக இருக்குது, எங்கே போஸ்ட்டு உண்டணும் எங்கே உண்டணும் கண்ட இடத்துல உண்டிடுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம இடம் கிடைக்கிற இடத்துலலாம் எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல கடையை கட்டுறாங்க, வாடகைக்கு விடுறாங்க, அவங்களே இது பண்ணுறாங்க. இது மாதிரிலாம் இது வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை உள்ளது. ப்ராட் விஷன் வேணும், அதாவது ஃபியூச்சர் விஷன் வேணும். அதாவது
அவங்க தானே நகராட்சி நிர்வாகம், அவங்க தானே முடிவு எடுப்பாங்க. அவங்க யார்? அவங்க தன்னிச்சை முடிவு எடுக்க முடியாத, இந்த நகர்மன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை பேரில் தானே முடிவு எடுக்கிறாங்க.
அவங்க மெஜாரிட்டி கொடுத்துருக்காங்கல்ல நகராட்சிக்கு.
ஆமாம், நகராட்சி உறுப்பினர்.
நகராட்சி உறுப்பினர்கள் தானே பங்கு இருக்கும்ல. தலைவரோ ஒரு துணைத் தலைவரோ டக்குன்னு முடிவு எடுத்துட முடியாது, ஆணையரோ எடுத்துட முடியாது.
ஆமாம்.
நகர்மன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கை இருக்குது. உங்களோட வார்டுகளுக்கு உட்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள்ட்ட நீங்கள் கோரிக்கை வைத்து அதை அவங்க பரிசீலிக்காமல் இருந்திருக்காங்களா, எடுத்திருக்காங்களா?
அதாவது நகரமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு என்ன கோரிக்கை வச்சாலும் ஆணையர்கிட்ட போகணும், கமிஷனர்கிட்ட போகணும். கமிஷனர் வந்து they have a team, அதாவது டீம் இருக்கு அவங்கள்ட்ட. டீம் இருக்கும்போது அவங்களோட கோரிக்கைகள் வந்து சரியானதா சிறப்பானதா, ஃபியூச்சர் இதில் வந்து ஏதாச்சும் ஒரு அதை ஒரு இதை எழுப்பப்பட்டால் அதை இடிக்காமல் அது கரெக்டான வேயில் போகுதா, அதுக்குள்ளே ஃபினான்ஸ் லெவல் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது ஆணையர் தான். இவங்க வந்து நினச்ச இடத்துல போய் எல்லாம் பண்ணாக்கா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவ்வளோக்கா நான் நினைக்கிறேன் நிறைய பேர் அவ்வளோக்கான எஜுகேஷன் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்போ வந்து முன்னாடி வந்து பேரூராட்சி இருந்துச்சு.
ஆ. ம்.
இப்போ நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட பிறகு சாலை வசதியாக இருக்கட்டும், நம்ம வடிகால் வசதியாக இருக்கட்டும், மின்சார வசதியாக இருக்கட்டும், இன்னும் பல நல்ல நல்ல திட்டங்களை நம்ம கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு நகராட்சி நிர்வாகம் மாற்றட்டுறாங்களே.
ம். இது வந்து கம்பேரிசன் வித் அதர் சிட்டிஸுங்கும் போது எனக்கு அந்த மாதிரி ஒரு இது இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை.
இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்கிறிய.
ஆமாம், இது வந்து ஒரு 10ஓட 15 கிராமம் மாதிரி தான் இருக்குது. இது அடிப்படை ஒரு இது வந்து தஞ்சை மாவட்டத்தில் ரெண்டாவது சிட்டி, அது ரெண்டாவது நகராட்சி. ஃபர்ஸ்ட் பட்டுக்கோட்டை, ரெண்டாவது அதிராம்பட்டினம்.
ம்.
அப்போ நான் ஈவன் கம்பேரிசன் இது பட்டுக்கோட்டையை கம்பேர் பண்ண போகும்போது அதிராம்பட்டினம் அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதிராம்பட்டினத்தோட.
எங்களுக்கு தெரியுது.
ம் ம்
ஆனால் நீங்கள் உங்களோட கூட்டணி கட்சி உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
அதாவது கூட்டணி கட்சிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து ஆலோசனை கேட்டால் ஒரு பகுத்தறிவு இதோட ஒரு அந்த குவாலிட்டி இதோட நம்ம ஆலோசனை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் கூட்டணி கட்சிங்கிற ஒரு இதுதான் இருக்குது. எல்லாருடைய எல்லா கூச்ச தமுக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், மற்ற முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், எல்லாம் அதிருப்தியில் தான் இருக்காங்க. கூட்டணி கட்சியை பற்றி, கூட்டணி கட்சியை வச்சு எந்த ஒரு கலந்தாய்வும் நடக்கலை இது வரைக்கும்.
ஓ,
அதனால நாங்கள் எப்படி அதை போய் சொல்ல முடியும்? கோரிக்கை பழைய வச்சே எந்த ஒரு
2026 திமுக கூட்டணியில் தானே காங்கிரஸ் இருக்கும்.
2007 அது தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அது பிரகாரம் தான் நாங்கள் நடக்க வேண்டியிருக்கோம்.
இப்போ கடந்த 50 ஆண்டு காலமாக இயங்கி வந்த வேளாண்மை துறை கட்டடத்தை இணைச்சிருக்காங்க. இடித்த கட்டடத்திற்கு அந்த கட்டடத்தில் அதே கட்டடம் எழும்புமா, இல்லை வேறு மாற்று எதுவும் ஏற்பாடு பண்ணுவாங்களா? அதை பற்றி தங்களுடைய கருத்து, அதை பற்றி நீங்கள் உங்களுக்கு எதுவும் தகவல் வந்ததா?
தகவல் வந்தது. அதிராம்பட்டினம் வந்து விவசாய பூமி, விவசாயம் தான் தென்னை சாகுபடி விவசாயம் அதிகமான இருக்குது.
ம். அதிராம்பட்டினத்தை சுற்றி உள்ள கிராமத்தை சொல்றிய.
சுற்றிலும் கிராமத்தில் உள்ள எல்லாமே விவசாயத்தை நம்பி இருக்கோம். ஈவன் நான் கூட விவசாயி தான்.
ம்.
என்னோட 21 ஏக்கர் 21 தோப்பு கூட நான் வச்சு மெயின்டைன் பண்ணுறேன். நாளைக்கு கூட தேங்காய் வெட்டுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த இதுக்குண்டான ஆலோசனைகளை வந்து விவசாய இதில் தான் இருக்கும். விவசாயிக்கு தான் தெரியும் அதோடைய அருமை. அந்த காலத்திலேயே 1900 70, 80லயே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த விவசாய இதை போராடி கொண்டு வந்திருக்காங்க. நம்மளை வந்து போராடி கொண்டு அந்த காலத்திலே கொண்டு வந்த ஒவ்வொரு நன்மை, அடிப்படை நன்மை இதுகளையும் இப்போ உள்ள ஜெனரேஷன், இப்போ உள்ள அதாவது அதிகாரம் படைச்சவங்க அதை தக்க வச்சுக்கிறாங்கண்டா இல்லை, எல்லாத்தையும் இடிச்சு போட்டுட்டாக்கா எப்படி வரும்? ஆனால் அது வந்து திரும்ப அது பயன்படாத கட்டலாம் இல்லை.
இல்லை, அது பயன்படாத கட்டடமாக தான் இருந்துச்சு.
நான் வந்து அங்கே வந்து மானியம் வாங்கியிருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ சமீப காலமாக
அது மழை பெஞ்சு அது ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதனால
ஆமாம், அது இடிச்சு தானே, அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி தானே ஆகணும்.
இடிச்சு அது அதே கட்டடத்தை கட்டி கொடுப்பாங்க, அது நம்புறோம்.
அதே கட்டடமாக அமைஞ்சால் உங்களுக்கு நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை மாற்று ஏற்பாடு பண்ண?
ஆமாம் தான். ஆமாம், அது கம்பல்சரி அது வர, அதே கட்டடம் வரணும், அதே நிர்வாகம் வரணும். வேற எதுக்கெல்லாம் நாங்கள் அலுவலகம் அப்படி வராத பட்சத்தில் நாங்கள் வந்து அதை கோரிக்கை வச்சு போராடுவோம். நாங்கள் வர்றதுக்கு உண்டான வழிவகை செய்வோம்.
ஓ, போராட்டத்துக்கு நீங்கள் வந்து தயாராகிட்டு இருக்கீங்க.
முன்னா ஆமாம், அது விவசாயம் இது வந்து எங்களுக்கு தான் தெரியும் அதில் அருமை. அதில் அருமை வந்து டிராக்டர் முதற்கொண்டு மானியம் கொடுக்குறாங்க. அப்புறம் கடன், கூட்டுறவு பேங்கில் கடன் கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் அந்த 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 விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள்லாம் வாங்கினா தான் இதெல்லாம்
வேளாண்மை கட்டடம் அதிராம்பட்டினம் நகராட்சியில் இருந்தால் நமக்கு சந்தோஷங்கிறிய.
சந்தோஷம். இல்லாட்டி பட்டுக்கோட்டை போய் நாங்கள் வந்து படுற அவதி எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து பட்டுக்கோட்டை போய் அது வேளாண்மைக்காக நாங்கள் ஒவ்வொரு தடவையும் போராடுறது எங்கள் விவசாயிகளுக்கு தான் தெரியும். அதனால் வேளாண்மை கட்டடம் கண்டிப்பாக வரணும். அதுக்கப்புறம் அந்த மாற்று கருத்து இல்லை. அது வரலைன்னாக்கா நாங்கள் வந்து கோரிக்கை வைப்போம். கோரிக்கையில் நிறைவேற்றலைன்னா போராடி தான் ஆகணும்.
இப்போ பம்பிங் முறை கொண்டு வந்திருந்தாங்க.
ஆ.
அந்த பம்பிங் முறை வந்து ஒரு தடவை அனைத்து குளங்களையும் நிரப்பணும் தான் சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் நிரப்பிட்டாங்க, நம்மளும் பார்த்தோம்.
ம்.
ரீஃபில்லிங் பண்ணலை.
ஆ.
ரீஃபில்லிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமா அந்த பம்பிங்கிலிருந்து? அதை பற்றி உங்களுக்கு கருத்து சொன்னா.
ரீஃபில்லிங் இப்போ வர்ற
ரீஃபில்லிங் பண்ண முடியுமா அந்த காலத்தில்? கோடை காலத்தை எப்படி சமாளிப்பாங்க?
ரீஃபில்லிங் அதாவது பம்பிங் பண்ணி அந்த குளங்களெல்லாம் நிறைச்சதுல இப்போ கோடைக்காலம் வர்றதுனால இனி மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இல்லை. திரும்ப ரீஃபில்லிங் பம்பிங் பண்ணால் நல்லா இருக்கும்னு என்னோட கோரிக்கை.
எங்கன்னா வந்து ரீஃபில்லிங் பண்ணுவாங்க? இதில் பண்ண முடியுமா? இந்த இப்போ புதுசாக போட்டிருக்காங்களா, ஒரு ஸ்கீமில் போட்டிருக்காங்களா, இப்போ நம்ம வந்து நீரை நிரப்புறதுக்கு நம்ம பம்பிங் முறை கொண்டு வந்திருக்கண்டு, இதில் பண்ண முடியுமா?
ஆ. ம். ம்.
இல்லை பழைய பம்பிங் சீர் நல்லதா? இதில் வந்து ரீஃபில்லிங் பண்ண முடியுமா?
இதில் வந்து புது இதை பற்றி எனக்கு அவ்வளோக்கா தெரியல. ஆனால் பழைய மெத்தடு தான் ஓரளவு சிறந்துங்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
சரி சரி.
புதுசு நல்லா ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா அதை ஏற்றுக்கலாம்.
இப்போ ரீஃபில்லிங் பண்ண முடியுமா?
அது
அப்படி எப்படி எதை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்கன்ட்டு உங்கள்
இப்போ உள்ள காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் வற்றி போயிடுச்சு தண்ணி.
ம்
திரும்ப ரீஃபில்லிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். அதனால் அந்த புதிய முறையில் ரீஃபில்லிங் பண்ணுறங்கிறது ஏற்புடையதாக இருக்கிறான்னு சொல்லி பார்த்து தான் சொல்ல முடியும்.
ம் மாவட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் இன்றி
ம். ம்.
அருகில் உள்ள ராஜாமடம் ஊராட்சிக்கு போகக்கூடிய சூழல் தான் இருக்குது. ஏன் அதிராம்பட்டினத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் இதுவரை வரல? அதுக்கான முயற்சியில் காங்கிரஸ் கட்சி ஈடுபடுமா?
அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து அங்கே கர்ப்பிணி பெண்கள் வந்து கிட்டத்தட்ட நம்ம அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு தினமும் ஒரு 100-150 கர்ப்பிணி பெண்கள் அங்கே வந்து பயங்கர இன்னலுக்குள்ள ஆளாகிறாங்க. அங்கே உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் நம்ம சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் சேர்லாம் வாங்கி போட்டாங்க. அப்புறம் நம்மளாம் உள்ளே விட்டுட்டு வெளியே நின்று நிற்கிற மாதிரி இருக்குது, வெயிலில் நிற்கிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட 3 ஹவர் 4 ஹவராக இருக்குது. அது இல்லாமல் நகராட்சியில் போய் கேட்டேன். அதாவது முன்னாள் கமிஷனர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து கட்டடம் கிடையாது, அதனால் வாடகை கட்டடம் தாங்க, இல்லாட்டி கட்டடம் கட்டித்தாங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் எது எதுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதாவது ஈபிக்கு கொடுத்துருக்கோம், வாட்டர் டேங்க்கு கொடுத்துருக்கோம், இது கால்நடை ஆஸ்பத்திரி கொடுத்துருக்குறோம், நகராட்சிக்கு கொடுத்துருக்குறோம், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம். இதுக்கும் தாங்க 6 இடம் தாங்க நாங்கள் இதெல்லாம் கவர்மெண்ட்டாக பார்த்து செய்யணும். அங்கங்கே இது நகராட்சி வரி வசூலுக்காக அங்கங்கே கடையை கட்டுறாங்க, இதை கட்டுறாங்கல்ல, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதுதானே. இது வந்து ஒரு அடிப்படை ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான ஒரு இது. இல்லைன்னா 150 கர்ப்பிணி பெண்களும் ஒரே நாளில் வந்து உட்காந்துருவாங்க நகராட்சியில். இது கண்டிப்பாக இது நிறைவேற்றப்படணும். ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களை வர்ற அவஸ்தை ஒரு 1 hour அங்கே போய் நின்று பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதனால் ஆரம்ப சுகாதார நிலையில் 6 இடத்துல வந்து அதிராம்பட்டினத்தில் வந்தே ஆகணும். இல்லாட்டி திரும்ப வீரியமான போராட்டம் கர்ப்பிணி பெண்களை வச்சு நாங்கள் நடத்திடுவோம்.
நகராட்சி சம்பந்தமான கேள்விகளுக்கு பொறுமையாகவும் மிகவும் தெளிவாகவும் பதிலளித்த நகர காங்கிரசினுடைய தலைவர் ஜனாப் தமீம் அன்சாரி அவர்களுக்கு நன்றியினை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, ரொம்ப நன்றி.